ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் பிரகாஷ் பேசுகிறேன். என்னடா இந்த கிளாக்கை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? சுவாமி சிவானந்தர் அவர்கள் நம்மளுடைய வாழ்க்கை, அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை இந்த கிளாக்குக்கு ஒப்பிட்டு பேசுகிறாரு. இந்த கடிகாரம் மாதிரி தான் மனிதனுடைய வாழ்க்கை அப்படின்றாரு. அது என்ன கடிகாரம் மாதிரி அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா, அந்த கடிகாரத்தில் ரெண்டு முள் இருக்குது. இந்த முள் பார்த்தீங்கன்னா கண்டினியூவஸாக சுற்றிக்கிட்டே இருக்குது. பின்னாடி பேட்ரி இருக்குது. இந்த பேட்டரியை எடுத்துட்டா அந்த முள் ரெண்டுமே நின்று போயிடும். சின்ன முள்ளும் அப்படி தான், பெரிய முள்ளும் அப்படி தான், நடுவில் சுற்றிட்டு இருக்கிற அந்த செகண்ட்ஸ் முள்ளும் அப்படி தான், அதுவுமே நின்று போயிடும். அப்போது இந்த பேட்டரியை உருவினோடனே இந்த கிளாக் வந்து ஒர்க்கே ஆகாது, அதோடைய உயிர் பறிக்கப்பட்டு விட்டது. இதே மாதிரி தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையும் படைத்தவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, உயிர் அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு பேட்டரியாக மனிதனுக்கு கொடுத்துருக்கான். அந்த உயிரை அவன் உருவிட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் எந்தவித இயக்கமும் கிடையாது அப்படின்னு சுவாமி சிவானந்தர் அவர்கள் சொல்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு மனித வாழ்க்கை பயணத்தில் இந்த கடிகாரம் மாதிரி தான் மனிதனுடைய வாழ்க்கையும் இருக்கும் அப்படின்றாரு. அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போது இந்த முள்ளு கீழேயும் இருக்குது, அதே மாதிரி மேலேயும் போகுது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையும் அவனுடைய அந்த லைஃப் டைம் முடிகிற வரைக்கும் அவன் ஒரே மாதிரியாலாம் காலம் போகாது, அது மாறிக்கொண்டே வரும். அது மேலேயும் அவன் போவான், வாழ்க்கையில உச்சக்கட்டத்தையும் அடைவான். அதே மாதிரி மேலிருந்து கீழேயும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மாறி மாறி சுழன்று கொண்டே இருப்பது தான் மனித வாழ்க்கை அப்படிங்கிறாரு. இதில் எதுவுமே பெர்மனண்ட்டு அப்படின்லாம் கிடையாது. கீழே இருக்கிறவன் மேலே போவான், மேலே இருக்கிறவன் கீழேயும் வருவான் அப்படின்னு சுவாமி சிவானந்தர் அவர்கள் சொல்கிறாரு. அப்போது கீழே இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா, கீழே இருக்கும்போது வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற அந்த மனிதர்கள் கீழே இருக்கும்போது, கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்க ஒரு நாலு விஷயத்தை கட்டாயமாக பண்ணணும் அப்படின்றாரு. அதாவது பொறுமையாக இருக்கணும், காலம் மாறும், நமக்கும் ஒரு நல்ல காலம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக இருக்கணும் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் தன்னம்பிக்கையோட இருக்கணும் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் விடாமுயற்சி இதுவும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி தைரியமாக இருக்கணும் அப்படிங்கிறாரு. இந்த நாலு விஷயமும் ஒரு மனிதன் ரொம்ப கஷ்டத்தில் கீழே இருக்கும்போது அவன் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்னு சுவாமி சிவானந்தர் அவர்கள் சொல்கிறாரு. அதே மாதிரி இந்த கடிகாரம் மாதிரியே இந்த நாலு இருக்கிற மனிதனால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, காலங்கள் மாற மாற அவனால் திரும்ப மேலேயும் போக முடியும். அதனால் நீங்கள் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த நிலை மாறிவிடும், இது நிலைக்காது, இந்த கஷ்டம் நிலைக்காது, அந்த கஷ்டங்கிறது கடந்து போகும், மாறிவிடும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட ஒவ்வொரு நாளும் செயல்படணும் அப்படின்றாரு சுவாமி சிவானந்தர் அவர்கள்.
அப்படி நீங்கள் செயல்பட செயல்பட நீங்கள் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது காலங்கள் மாற மாற அப்படிங்கிறாரு. அதே மாதிரி மேலே இருக்கக்கூடியவர்கள், நான் வந்து எல்லாமே நான் அடைஞ்சிட்டேன், நான் மிகப்பெரிய லெவலில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் எப்படினாலுமே வாழ்க்கையில் இருந்து அதாவது தப்பிக்க முடியாது. ஆணவம் கொண்ட அந்த மனிதர்கள் வந்து கட்டாயமாக திரும்பியும் கீழே தள்ளப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது காலங்கள் மாற மாற அப்படிங்கிறாரு. அது எந்த விதத்தினாலும் வரலாம். அது வந்து ஒரு ரொம்ப ஒரு ஆணவம் கொண்ட மனிதர்களுக்கு கடவுளுங்கிற ஒரு படைத்தவங்கிற ஒருத்தர் இருக்கான், அவன் என்னனாலும் எப்போனாலும் பண்ணிடுவான். அது வந்து எந்த டைப் ஆஃப் ப்ராப்ளம்ஸாகவும் இருக்கலாம். அது வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூ கொண்டு வந்துடலாம், இல்லை அப்படின்னா ஃபினான்ஷியலாக ஏதாவது ஒரு டவுன்ஃபால் ஆயிடலாம். இந்த மாதிரி மேலே இருக்கிற மனிதர்களும் ஆடக்கூடாது, ஆணவத்தோடு இருக்கக்கூடாது, அகங்காரத்தோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சுவாமி சிவானந்தர் அவர்கள் சொல்றாரு. அதுதான் நான் முதல்ல காமிச்ச அந்த கடிகாரம். வாழ்க்கைங்கிறது இப்படி தான் இருக்கும். அதனால அந்த உயிர் அப்படின்ற ஒரு பேட்டரியை உங்கள்கிட்ட படைத்தவன் கொடுத்துருக்கான். அவன் கொடுத்துருக்கிற அந்த பேட்டரி அவன் புடுங்குற வரைக்கும் ஓடிக்கொண்டே தான் இருந்தாக வேண்டும். நான் சும்மா நிற்பேன் அப்படின்லாம் நம்ம சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது அப்படிங்கிறாரு. அதனால இயங்கிக் கொண்டே இரு, உழைத்து கொண்டே இரு, செயல்பட்டு கொண்டே இரு. இதுதான் சுவாமி சிவானந்தர் அவர்கள் மனிதர்களுக்கெல்லாம் சொல்றது. கீழே இருக்கும்போது துவண்டு போகாத, காலம் மாறும், மாறும்போது நீ தானாவே மேலே போவ அப்படின்னு நம்பிக்கையோட செயல்படு அப்படிங்கிறாரு. அதே மாதிரி மேலே இருக்கும்போது ரொம்ப ஆடாத, ரொம்ப ஆடினன்னா கட்டாயமாக ஒரு நாள் கீழே தள்ளி விட்டுருவாரு கடவுள். அப்படியும் காலங்கள் ரிவர்ஸாக மாறிடும் அப்படின்றாரு. ஒரு கடிகாரத்தை வச்சு சுவாமி சிவானந்தர் அவர்கள் ரொம்ப அருமையாக வாழ்க்கையை பற்றி நமக்கெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு லைஃப்பை பற்றி அதை எப்படி லீட் பண்ணணும் இனிமேல் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய அடுத்த வீடியோவில் நான் வேறு ஒரு நல்ல பதிவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது பிரகாஷ். நன்றி, வணக்கம்.